ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. கண்ணன் கீதை தமிழ் அத்தியாயம் பன்னிரண்டு. பக்தி யோகம். பக்தி தொண்டு. பக்தி கொள்வது தொண்டு செய்வது என்று சொல்லுகிற பாதையா? பிரமம் சூக்கமம் என்று அருவமாய் கொண்டு செய்யுகிற பூஜையா? இந்த இரண்டினில் எது சிறந்தது? ஒன்றை மட்டும் நீ கூறையா. நல்ல பக்குவம் கொடுக்கும் சூக்குமம் எதனில் உண்டு சொல் கண்ணையா. எனது தெய்வுரு தன்னை மனதினில் நிறுத்தி நம்பிக்கை கொண்டுமே என்னை வழிபடும் அன்பு செய்திடும் எவனும் பக்குவம் கொண்டவன். புலனை கடந்து பேர் அண்டமெங்கனும் நிறைந்த பேரலை சிந்தனை கடந்து நிலைத்ததை எங்கும் நிறைந்ததை உண்மையான அருந்தன்மையை அசைவில்லாத பெரும் விசையுமானதை கொண்டு பூசையை செய்பவர் மனதில் சமதையை பெற்று உயிர்தையை கொண்டு சேவையை செய்து பின் கண்ட அமைதியில் கொண்ட சக்தியில் மனதும் சித்தமும் கழலவே பின் சமாதியில் என்ன இறுதியில் வந்து சேர்கிறார் மெல்லவே. பரமன் தன்னிடம் நின்று தோன்றிடா அருவத்தன்மையை பற்றியே வாழ்ந்து வருபவர் முன்னில் செல்வது கடினமாகும் என அறிந்திடு. என்னை மனதினில் கொண்டு அர்ஜுனா எந்த பொழுதிலும் என்னையே தியானம் செய்பவன் பக்தி தொண்டிலே ஈடுபாடு மிக கொண்டவன். தன்னை போற்றிட பிறபிறப்பெனும் சுழற்சியின்றிவனை காத்திட காத்திருக்கிறேன் தொழிலதென்றென ஒன்று மட்டுமே கொண்டுள்ளேன். எந்தன் மீதிலே மனதை நிறுத்தி உன் அறிவு முழுதையும் என்னிலே நிறுத்தி கர்மம் செய் பொருந்தி சொல்லைக் கேள் வருந்திடாதே நீ பார்த்தனே. பின்பு என்னிடம் நின்று வாழுவாய் ஐயம் சிறிதுமில்லை இதழினே. எந்தன் மீது உன்மனம் நிற்கவில்லை என்றிடில் பக்தியோக முயற்சியில் முனைந்து ஒழுக்க நெறிகளை சக்தி கொண்டு ஏற்றிடு பக்குவமாய் ஆயிடு. என்னை அடையும் ஆசையை விருத்தி செய்ய முயன்றிடு. பக்தியோக முயற்சியும் ஏலவில்லை என்றிடில் எனக்கு மட்டும் என்பதாய் செயல்கள் செய்ய முயன்றிடு. சத்தியத்தின் மொழிகளில் பற்று வைத்து அன்புசார் சேவை செய்து வாழ்வதால் பக்குவமாய் ஆகிறாய். அதுவும் இயலவில்லையா கவலை வேண்டாம் எழுந்திரு. செயலை செய்யும் போதிலே சேவை எண்ணம் கொண்டிரு. செய்யும் செயல்கள் அனைத்திலும் பலனை மட்டும் துறந்திடு. தியாகம் தன்னை கொண்டு நீ ஆத்ம தியாகம் பெருக்கிடு.
எதுவும் முடியவில்லையே என்று நீ நினைத்திடில் உனது மூளை தன்னையே அறிவை பெருக்க பணித்திடு. தியானம் அறிவில் சிறந்தது, தியாகம் அதற்கும் பெரியது. தியாகம் கொண்ட மனத்தொடு அன்பு கொண்ட நெஞ்சொடு செய்யும் சேவை ஒன்றொடு ஒத்து நோக்க இவைகள் யாவும் குறைந்ததென்று உணர்ந்திடு, புரிந்து நீயும் செயல்படு. பிறரை துன்பம் செய்திடா கவலை தன்னில் மருகிடா இன்ப துன்பம் தன்னிலே நடுவின் நிலை குலைந்திடா இருக்கும் மனிதன் ஒருவனே எனக்கு பிரியன் அறிந்திடு. செயல்கள் தன்னின் நடப்பினை மட்டும் நம்பி வாழ்ந்திடா திருக்கும் தூய்மையானவன் திறமை கொண்ட மேன்மகன் கவலையற்ற ஒருவன் மற்றும் துன்பப்பிடியின் தன்னிலிருந்து விடுப்பு பெற்று பலனை விட்டு இருக்கும் பக்தன் எனக்கு பிரியன். இன்ப துன்பம் இரண்டுமே பாதித்திடாதிருந்து பின் கவலை தனின் கோரப்பிடி தன்னில் சிக்கிடாது பின் சுப அசுப விஷயத்தை துறந்து பக்தி செய்பவன் எனக்கு மிகவும் பிரியனாம் காண உண்ணா அரியனாம். நண்பர் மற்றும் எதிரியோ மான அவமானமோ தங்கும் இடக்கவலையோ அற்று அமைதி கொண்டு பின் வெப்பம் குளிர் இரண்டிலும் புகழ்ச்சி இகழ்ச்சி இரண்டிலும் நடுநிலைமை கொண்டு நல் அறிவில் நிலை பெற்று நல் பக்தி சேவை புரிபவன் எனக்கு பிரீத்தி ஆனவன். பக்தி கொண்ட நெஞ்சிலே அன்பு சேவை புரிபவன் சக்தியற்ற பிற உயிர் தன்னின் துன்பம் துடைப்பவன் உதவி செய்யும் உணர்வோடு துன்பம் செய்யாம் ஆண்பொடு என்னை நினைக்கும் ஒரு மகன் எனது அன்பு திருமகன். இத்துடன் கண்ணன் கீதை தமிழ் பன்னிரெண்டாம் அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஸ்ரீ கிருஷ்ண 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 கிருஷ்ணா.